வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூருக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை நடக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மட்டுமே நடக்கும். இது ஒரு காய்கறி சந்தை, ஆட்டு சந்தை, கோழி சந்தை எல்லாம் ஒரே இடத்துல நடக்குது. இன்னைக்கு நாம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, நம்ம கோயில் திருவிழா நடக்குது. அதுக்காக 2 அருவாள் வாங்க வந்திருக்கிறோம். அப்புறம் அண்ணங்கிட்ட தான் வாங்க போறோம். என்ன ரேட் வரும்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம கோயில் திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக அருவாள் வாங்க வந்திருக்கோம்.
சரி சரி
நல்ல அருவாள், 2 அருவாள் கொடுங்க.
சரிங்க.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட அருவாள்லாம்?
நல்லா கத்திங்க. இது வந்து 650 ரூபா வருங்க.
650 ரூபா வருது.
இது நாங்களே அடிக்கிறதுங்க. நல்ல குவாலிட்டி இந்த அடையாளம் போடுவோங்க.
இது உருக்கா இரும்புங்களாண்ணா?
சுத்தமான ஒரு லாரி பட்டாங்க.
லாரி பட்டா சுத்தமான உருக்கு.
நாங்களே அடிக்கிறோங்க.
இதுக்கு ஏதோ கேரண்டி கொடுக்க முடியுங்களா?
ஒரு மாதம் கேண்டி கொடுப்போங்க.
ஒரு மாசம் கேரண்டி கொடுக்குறீங்க.
ஒரு மாதத்துல வாய் போயிட்டாவோ மழுங்கினாவோ வேறு கத்தி வாங்கிக்கலாம்.
வாயினா இந்த இடத்துல மழுங்குனா வேற கத்தி உடஞ்சாலும் வேற கத்தி கொடுக்குறேன்.
மழுங்கினாவோ உடச்சா வேறு வாங்கிக்கலாம். கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
Super super. பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல மழுங்குனாவோ உடஞ்சாலோ வேற கத்தி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா உங்க பேருண்ணா?
பேர் மூர்த்திங்க.
இல்ல இது ஒரு கத்திக்கு மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்களா, இல்ல அங்க இருக்கிற எல்லா பொருளுக்குமே நீங்க கேரண்டி கொடுப்பீங்க?
எல்லா கத்திக்கும் எல்லா பொருளுக்கும் மம்டிக்கும் கேண்டி கொடுப்போங்க.
மம்புட்டிக்கும் கேரண்டி கொடுக்குறீங்க.
அது கேண்டி உண்டு.
மம்புட்டினா இதுதானே பாருங்க, இதெல்லாம் மண்வெட்டி, இதுக்கும் கேரண்டி கொடுக்குறேன்னு இருக்காரு.
அதான் அதாங்க.
கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த அண்ணனை பாருங்க. ஆனா 2 அருவாள் நம்மளுக்கு கொடுங்கண்ணா. அப்புறம் அங்க 2 அருவாள் வச்சிருக்கிறீங்க பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
சரிங்க. ஆமாம் ஆமாங்க. இது வந்து இளநீ வெட்டுற கத்திங்க.
இளநீ வெட்டுற கத்தி, வியாபாரி வெட்டுற கத்தி 1500 ரூபா வருதா?
வியாபாரிக்கு வெட்டுற கத்திங்க. இது வந்து 1500 ரூபா வருங்க.
இல்லை 1500 ரூபாய்க்கு என்ன ஸ்பெஷல் இதுல?
இது வந்து இளநீ வெட்டுறதுக்கு கடிசா தேவத்தில் போடணுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் புஷ்ஷே 200 ரூபா வரும். அந்த பித்தாள் புஷ் மட்டும்.
ஓ, இது மட்டும்
ஆமாங்க. அந்த ஸ்பெஷலாக போட்டுருக்குறேங்க.
இந்த இதுக்கு மட்டும் ஸ்பெஷலாக போட்டிருக்கிறீங்க, கொஞ்சம் ஹெவியா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா அந்த கத்தி காமிங்க. சாமி, இது பாருங்க.
அது காய் வெட்டுற அது இல்லை தேங்காய் போடுறது.
இது எப்படின்னா பாலசி வருதுங்களா? தேங்காய் போடுற கத்தி பாருங்க.
அது 1500 ரூபா வருங்க.
விவசாயிகளுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல தேங்காய் போடுற கத்தி இது பாத்தீங்கன்னா எவ்வளவு, என்ன ரேட் சொன்னீங்கன்னா?
1500.
1500 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
அது 1200.
அதான் 300 ரூபா கம்மி பண்ணி தர்றீங்க ஒரு கத்திக்கு.
300 ரூபா கம்மின்னா 100 கம்மி வரும், 200 கம்மி வரும், கடைசிக்கு 300 ரூபா கம்மி பண்ணி வரும்.
கடைசியா 300 ரூபா கம்மி பண்ணி, அது கம்மி கம்மி ஆகாது.
அது கம்மியே இல்லைங்க. இல்லை ஆகாது.
Okay okay.
1500 கொடுக்குற வேலை இப்போ சொன்ன
பாத்தீங்கன்னா இந்த இளநீ வெட்டுற கத்தி என் நண்பர் வாங்கியிருக்காரு. என்ன எங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க. என்ன வாங்குறதுக்கு வந்தீங்க? சரிங்க,
சரி, காய் வெட்ட போவாங்க, அதை கட்டி
சூப்பர் சூப்பர். பாத்தீங்கன்னா காய் கட்டுறதுக்காக இது இளநீ வெட்டுற கத்தி தானுங்க.
மேலே தேங்காய் போடுறதுங்க. தேங்காய் போடுறது
ஓகே ஓகே. இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க அண்ணன்?
1500 சொன்னாரு.
1500 சொல்லி 1300 ரூபாய்க்கு அண்ணன் தர்றேன்ட்டாரு, வாங்குறாரு. ஓகே வாங்கிக்கோங்க. இருங்க, அது கொஞ்சம் நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு சீலுங்க.
எப்படிங்க?
எங்கள் கத்துக்கு 1ஆம் நம்பர் சீல் போடுவோங்க.
சரி சரிங்க.
இந்த வெட்டி கத்திக்கு இப்படி அடையாளம் போட்டு 1ஆம் நம்பர் போடுவோங்க.
ம்.
இது அடையாளம் போடுறதால கேரண்டி உண்டு.
சரி சரிங்க.
அது ட்ரெயின் எடுத்து கட்டிக்கு சாமி.
அண்ணா இன்னொரு டவுட்டு, இப்போ கேரண்டி கொடுக்குறேன் நீங்கள, அது எந்த மாதிரி என்னென்ன கொடுக்குறீங்க அது கேட்டுக்குங்க.
இப்போ கேளுங்க. ஆமாங்க. அதாவதுங்கன்னா வாங்கி போயிட்டா வேற கத்தி கொடுத்துருவோம்.
வாயினா இந்த மாதிரி இதுல வாய் போகணுங்க. இதுல வாய் போயிருச்சுன்னா
ஆமாங்க ஆமாங்க.
தரேன்.
அண்ணா அது 300ங்க.
வேற பாத்தீங்கன்னா இதுல வாய் இது மழுங்குனா அந்த மாதிரி தான் கேரண்டி கொடுக்குறாரு. அப்புறம் கத்தி உடஞ்சா அதுக்கு கேரண்டி கொடுக்குறாரு. வேஸ்ட். நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் சத்தியமங்கலத்துல இருந்து கத்தி அருவாள் வாங்கி போயிட்டாரு. இது விவசாயிகளுக்கு இது ஒரு அற்புதமான சொல்லலாம். எல்லா பொருளுமே இங்க இருக்கு. கண்டிப்பா வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை நடக்குது. இன்னும் 2-3 அருவாள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி வரலாம். ஓகே ஓகே.
வாங்க வாங்க.
இது எதுக்கு யூஸ் பண்றீங்கண்ணா?
இது வந்து கோதை இருக்கிறதுக்குங்க, இளநீ கோதை இருக்கிறதுக்குங்க, வாழைச்சீப்பாக இருக்கிறதுக்கு.
போதுங்க.
இது உருக்கில் அடிக்கிறது. இது 250 ரூபா வருங்க.
200. இது உருக்கள் அடிக்கிறது.
உருக்கு உருக்கு.
இதுக்கு நீங்க எதுவும் சிக்னல் போடலையா இருக்குண்ணா?
அது இதுக்கு வெளியே வாங்குறது, நாங்கள் போடுறதில்ல.
அதனால போடுறல. இது நீங்க இந்த இதுல இதை
ஆமாம், நம்மளுக்கு ஒன்று இது உண்மையை சொல்லித்தே வியாபாரம் பண்ணுறது. நாங்கள் போடுறது வெளியே வாங்கிட்டு வரோம்.
சூப்பர் வெளியே வாங்கி போடுறீங்க. அதனால இதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றீங்க.
இது கேண்டி கிடையாதுங்க, ஆனால் நல்லா பிடிக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இதுக்கு கேரண்டி கிடையாது, ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே. ஆனா இது அப்படியே அங்க வச்சுட்டு வேற அந்த கறி வெட்டுற அருவாள் இது நீங்க அடிக்கிறதானா?
இது வெளியே வாங்குறதானுங்க. நாங்கள் அடிக்கிறது எல்லாம் விற்று போச்சுங்க.
இது வெளியே வாங்குறதா?
கோயில் எல்லாம் விற்று போச்சுங்க.
அப்படியா? நீங்க விசேஷத்துக்கு போடுறீங்க, எல்லாம் வித்துருச்சு அப்படிங்கிறீங்க.
ஆதிர் கோயிலில் கடை போட்டிருந்துங்க, எல்லாம் பூரா விற்று போச்சுங்க. இது 750 ரூபாய்ங்க. நாங்கள் அடிக்கிற கத்தி 1000 ரூபாய்க்கு மேலே வருங்க.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா இது 750 ரூபா நாங்கள் வெளியே வாங்குறது அப்படின்னு இருக்காரு.
அதெல்லாம் இல்லை, எல்லாம் விற்று போச்சு.
இது அவர் அடிக்கிற கத்திரிக்காய் தான் 1000 ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னு.
1000 ரூபா, 1000, 1200, 1500.
ஓகே ஓகே. நீங்க அடிக்கிற பொருள் என்னென்ன இருக்குங்க?
அருவாளுங்க, அப்புறம் மண் வெட்டிங்க, ஆமரை கத்தி, தேங்காய் போடுற கத்தி.
மண்வெட்டி. ம். இந்த நாமர கத்தி காட்டுங்க.
அதிகமாக வெயிட் கத்தி அதிகமாக போடுவோங்க.
ஆமர கத்தி காட்டுங்க.
இது ஆமரை கத்தி.
இது என்ன ரேட்டு வருதுன்னா 1500 வருது.
இது 1500ங்க. இதுலேயும் சீல் இருக்குது பாருங்க, நாங்கள் அடிக்கிற சீல்.
ஓ, இந்த சீல் போட்டுறாரு. இங்க பாருங்க, இங்க இருக்குங்களே.
ஆமாம், வேற பக்கம் வாங்கிட்டு விட்டு உங்கள் கத்தி அப்படின்றவாங்க.
ஓ சரி, இந்த மாதிரி சீல் போட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதனால சீல் போட்டுக்கிறது.
அது நீங்க
சீல் அடுத்து போட மாட்டேன், கத்தி வாரத்தை பற்றி நான் கண்டுபிடிச்சிருவோம்.
சூப்பர் சூப்பர். பாத்தீங்கன்னா ஓகே ஓகே. இது என்ன ரேட் ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க?
ஏன்னா 1300, 200.
பாலை சீவுறதுன்னா
அது இதுங்க. இது பாலை கத்திங்க.
இது பாலக்கத்தி.
இது 3000.
இது எப்படின்னா உருக்கா?
இது மடக்கு பிடிச்சி உள்ளுக்கு உருக்கி வைக்கிறது.
ஓ, மடக்கு பிடிச்சி உருக்கு வைக்கிறது. இது பெஸ்ட்டுங்களா இல்லை ராலிப்பட்டா பெஸ்ட்டுங்களா?
லாரி பட்டாலும் போட்டால் ஆமாம், பாலை செய்ய முடியாது, மடக்கு தான் போடணும்.
சீவ முடியும். இதுதான் பெஸ்ட்டு. மடக்கு தான் போடணும்.
இது 3500 ரூபாய்ங்க.
3500 ரூபா வருது.
கொத்த விலைங்க, பரவாயில்ல, ரேட்டு ஏறிட்டே போகணும்.
ஆ, இது பதம் பார்த்து கொடுத்தா
அது போயிட்டு தீட்டிக்குவாங்க, அவங்க தான் தீட்டியாக இருக்கணும்.
அவங்க போய் தீட்டிக்குவாங்க. இது நீங்கள் அவ்வளோ இதோட முடிச்சு உங்க வேலை.
அதை முடிச்சு அவ்வளோதாங்க.
இல்லை நாமளே தீட்டி நைட்டாக கொடுத்தோம்னா அதெல்லாம் பண்ண மாட்டீங்க.
அது பண்ண முடியாதுங்க. அது அவங்களுக்கு தான் தீர்த்த, நம்மளுக்கு தீர்த்த தெரியாது.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா வேற உங்க பொருள் வேற என்ன இருக்காண்ணா?
ஏன் அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் சூரி இருக்குதுங்க.
ஆ ஓகே, சூரிய இருக்குங்களா? அதை எடுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஆடு
அறத்தில் அடிக்கிறதுங்க, அறத்தில்.
இது உங்க பொருள்.
இது எங்கே போகிறீங்க?
இது என்ன பிரைஸ் வருது, என்ன ரேட் வருதுண்ணா?
அது 450 ரூபாய்ங்க.
இதெல்லாம் நீங்களே போட்டது.
அது நாங்களே போடுறது, எல்லாம் நாங்களே போடுறதுங்க.
இது எல்லாமே தயாரிப்பு உங்களுக்கு தான். இது 450ங்களா?
450.
அது என்ன காய்கறி வெட்டுற கத்தியாண்ணா?
இது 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 சூரி தான். இது பேரங்கில் அடிக்கிறது, பேரங்க.
ஓ, பேரிங்ல. பார்த்தீங்கன்னா இது பேரிங்ல தயார் பண்ற கத்திங்களாமா? பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது என்னண்ணாக்கா
அது அது புளி, அது வெளியே வாங்குறது என்ன முடியும் தெரியலிங்க. ஆனால் புளி நல்லா இருக்குங்க.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
400 ரூபாய்ங்க. அது
400 ரூபா வருது. ஃபைனலாக ஒரு 350 400 அது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
350. அது கம்மியாக கொடுக்குறது இல்லைங்க.
அண்ணா, நீங்க எங்க கடை வச்சிருக்கிறீங்க?
ஓபி ரோட்டில் வச்சுக்கிறேங்க.
உங்க கடை பேருங்கண்ணா?
மலர் இரும்பு கடைங்க.
மலர் இரும்பு கடை.
இரும்பு கடைங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
ஃபோன் நம்பருக்கு இருக்குங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 52 78 31 17.
99 52 78 31 17.
இடையில வந்தாலும் வாங்கிக்கலாம். திங்கக்கிழமை மட்டும் லீவுங்க. திங்கக்கிழமை இங்கே ரெண்டு கடை போடுறதுனால 10 நாள் கடை இருக்குங்க.
இங்க வந்து கடை போட்டுருவீங்க. ஃபோன் பண்ணிட்டு இங்க வரலாம். ஃபோன் பண்ணிட்டு இங்க வந்து நீங்க இதை ஃபோன் பண்ணி எனக்கு இந்த கருவால் வேணுங்க அப்படின்னு பார்சல் பண்ணுனா பண்ணி விடுவீங்களா?
வரல வரலாங்க. பார்சல் அனுப்பி விட்றேங்க.
அதெல்லாம் அனுப்பி விட்டு இருக்கிறீங்களா?
கொரியர் அனுப்பி விட்ருக்கேன்.
எந்த ஊருக்குள்ள அதிகமா அனுப்பி இருக்கிறீங்கண்ணா?
அதிகமாக மெட்ராஸுங்க. அப்புறம் இங்கே கிழக்க பேர் வர மாட்டேங்குது, நான் வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நாடாரி அதிகமாக இருப்பாங்க அந்த ஊருங்க.
ரொம்ப நன்றி. உங்க ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி.
சரி சரி, ரொம்ப நன்றி.
நீங்க குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை மட்டுமே நடக்குது. இது திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. கண்டிப்பா வந்து பாருங்க, எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றி.